இலங்கையில இப்ப ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோசமான சீரற்ற காலநிலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கும். அடுத்த நொடி உங்களது வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. இலங்கை அரசாங்கத்தினாலும் அதிகாரிகளினாலும் சொல்லப்படுகின்ற ஆலோசனைகளையும் அறிவுறுத்தல்களையும் பின்பற்றி நடங்கள். புதினம் பார்ப்பதற்காக வெளியில் ஆபத்தான இடங்களுக்கு செல்லாதீர்கள். அடுத்த நொடி நமது வாழ்க்கையில இந்த இயற்கை அனர்த்தம் என்ன விஷயங்களை கொண்டு வரும் அப்படி என்று யாராலுமே சொல்ல முடியாது. நாங்க நிற்கின்ற இடம் பாதுகாப்பான இடம்தான் அப்படி என்று பாலத்துக்கு மேல நின்று அல்லது உயரமான இடத்தில் நின்று வெள்ளப்பெருக்கை பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் எங்களை அறியாமலே அந்த இடத்துல பாலம் இடிந்து விடலாம், மண் சரிவு ஏற்படலாம். அடுத்த நொடியே அந்த நீரில் நாங்க அடித்து செல்லப்படலாம். மண் சரிவு ஏற்படுகின்ற இடங்களுக்கும் சென்று நீங்கள் பார்வையிடாதீர்கள். நீங்க நிற்கின்ற இடம் தாளிறங்கலாம், உள்ளே இழுத்துச் செல்லப்படலாம். இயற்கை அனர்த்தத்தை யாராலுமே கணிப்பிட்டு சொல்ல முடியாது, எந்த இடத்தில் எப்படி என்ன நடக்கும் என்று. இதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், அரசாங்கத்தினாலும் அதிகாரிகளினாலும் கூறப்படுகின்ற ஆலோசனைகளை பின்பற்றி நடங்கள். அப்பதான் நமது பெருமதியான உயிர்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம்.